ஹாய் வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்ம சேனலில் நிறைய pregnancy இன்ஃபர்மேஷன் பார்த்துட்டு வரோம். அதுலேயும் முக்கியமாக pregnancy ட்ரை பண்ணிகிட்ருக்க பெண்கள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத ரொம்பவே தெளிவாக பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் ரொம்ப ரொம்ப ரொம்பவே முக்கியமான விஷயம். நிறைய தோழிகள் என்கிட்ட கேட்டிருந்த ஒரு விஷயம், நிறைய தோழிகளுக்கு pregnancy கன்ஃபார்ம் ஆக்கி கொடுத்த ஒரு விஷயம். அதாவது உங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சி பாதிப்படைகிற பாதிப்படைஞ்சிருந்தாலோ அல்லது சில பேருக்கு வந்து follicles நல்லா தான் வளரும், ஆனால் வந்து endometrial திக்னஸ் இருக்காது. இந்த மாதிரி இருக்க பெண்கள், அதுக்கப்புறம் பிசிஓடி இருக்கிறவங்க, காரணமே இல்லாமல் ஹார்மோன் இம்பேலன்சிங்னால அவங்களால வந்து pregnancy கன்ஃபார்ம் பண்ணியிருக்க முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறவங்க, இவங்களுக்குலாம் வந்து pregnancy கன்ஃபார்ம் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்க பெண்கள் இதை வந்து நீங்கள் செஞ்சிங்கன்னா கூடிய விரைவிலேயே வந்து pregnancy கன்ஃபார்ம் ஆகும். ரொம்ப ரொம்ப அதிக நாள் கூட செய்யணும்னு அவசியம் இல்லை. மேக்ஸிமம் வந்து ஒரு டூ மந்த்ஸ்லேருந்து த்ரீ மந்த்ஸ் வச்சு வரைக்கும் செஞ்சிங்கனாலே உங்களுக்கு வந்து இது நல்லா பலன் கொடுக்கும். ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். சமீப காலங்களில் சீட் சைக்கிளிங்கிற முறையை குழந்தை இல்லாத தம்பதிக்கு வந்து நிறைய பேர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அதில் வந்து பலனும் அடைஞ்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி தெரிஞ்சவங்க ஓகே, தெரியாதவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் இந்த Seedcycling எந்த விதத்தில் கர்ப்பம் அடைகிறதுக்கு உதவி செய்யுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இந்த சீட் சைக்கிளிங்கிறது பார்த்திங்கன்னா வெறும் விதைகளை வச்சு தான் நம்ம பண்ண போகிறோம். முக்கியமாக வந்து இதில் வந்து நாலு விதைகளை வந்து வச்சு தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற விதைகள் வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதை, ஆலி விதைகள் அதாவது ஃப்ளாக்ஸ் சீட், அதுக்கப்புறம் எள்ளு, சூரியகாந்தி விதை. இவ்வளோ தான் நம்ம நமக்கு தேவையான விதைகள். இப்போ சாதாரணமாக ஒரு பெண்ணுக்கு வந்து ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து இருபத்தெட்டு நாள் முப்பது நாளில் அந்த பெண்ணுக்கு வந்து பீரியட்ஸ் ஆகிடும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பீரியட்ஸான ஃபஸ்ட்டு டேலேருந்து ஃபிஃப்டீன்த் டே வரைக்கும் அந்த பொண்ணுக்கு ஈஸ்ட்ரஜன் தேவைப்படும். ஈஸ்ட்ரஜன் எதுக்காக தேவைப்படும்? நமக்கு வந்து ஃபாலிகல்ஸை நல்லா க்ரோ பண்ணி கொடுக்கறதுக்கும், அதுக்கப்புறம் அடுத்த பதினஞ்சு நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரொ ப்ரொஜெஸ்ட்ரான் வந்து தேவைப்படும். இது எதுக்காக தேவைப்படும்னா எண்டோமெட்ரியம் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு. இப்போ வந்து நமக்கு follicles நல்லா வளர்ந்து கரு உண்டானாலும் எண்டோமெட்ரியம் திக்னஸ் இல்லைன்னா கரு போய் விழ விழற இடத்துல வந்து கரு பதிய முடியாமல் பீரியட்ஸாக வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு பெண்ணுக்கு வந்து ஈஸ்ட்ரஜன் ப்ரொஜ ப்ரொஜெஸ்ட்ரான் இது ரெண்டுமே வந்து கரெக்டான லெவலில் இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வந்து அவங்களுக்கு வந்து pregnancy கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அதை பர்ஃபெக்டாக செஞ்சு கொடுக்கறது தான் இந்த Seedcycling. இப்போ வந்து எனக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது, நான் எப்படி இதை கால்குலேட் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட பீரியட்ஸ் டேட்டை கணக்கே எடுத்துக்காதீங்க. அதாவது ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை, மூணு மாதத்துக்கு ஒரு முறை தான் எனக்கு பீரியட்ஸ் ஆகுது, இல்லை நாற்பத்தைந்து நாட்களுக்கு ஒரு முறை தான் எனக்கு பீரியட்ஸ் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பீரியட்ஸ் டேவை கணக்கில் எடுத்துக்காதீங்க. நம்ம வந்து அமாவாசை பௌர்ணமி அப்படிங்கிறத வந்து கணக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா ஒரு அமாவாசைக்கு அப்புறம் பௌர்ணமி வர்றதுக்கு வந்து கரெக்டாக வந்து பதினஞ்சு நாட்கள் வந்து தேவைப்படும் இல்லையா? அந்த கணக்கை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து ஒரு அமாவாசை நாளில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அமாவாசை ஃபஸ்ட்டு இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்களுக்கு நான் சொல்லிகிட்ருக்கேன்.
அமாவாசை நாட்களில் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எடுங்க. நீங்கள் எடுக்க போகிற விதை வந்து பார்த்திங்கன்னா ஆளி விதை, ஃப்ளாக்ஸ் சீட், அதுக்கப்புறம் பூசணி விதை. பூசணி விதையில் மஞ்சள் பூசணி விதை நல்லது. மஞ்சள் பூசணி விதை கிடைக்கலனா வெள்ளை பூசணி விதைகளையும் யூஸ் பண்ணலாம், தப்பில்லை. எந்த பூசணி கிடைச்சாலும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுலேயுமே வந்து ஈஸ்ட்ரஜன், தாவர ஈஸ்ட்ரஜன் சொல்லுவாங்க. இது வந்து அதிகமாக இருக்கிறதுனால பெண்ணுக்கு வந்து follicles ஐ க்ரோத் பண்ணி கொடுக்கறதுல ரொம்பவே முக்கியமாக இருக்கும். ஸோ உங்களால் வந்து இந்த இரண்டு விதைகளையுமே வந்து ராவாக அப்படியே சாப்பிட முடியும் அப்படின்னா வந்து பிரச்சனையே இல்லை. டெய்லி ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க ரெண்டு விதைகள்லையுமே. எம்டி ஸ்டொமக்கில் எடுத்திங்கன்னா இன்னும் நல்லது. இல்லை என்னால் அப்படியெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்பூன், இப்போ வந்து நீங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றீங்க அப்படின்னா அந்த இட்லியில் வந்து நீங்கள் மேலே தூவிட்டு சாப்பிடலாம். இல்லை ஃப்ரூட் சாலட், இல்லை ஜூஸ் எடுக்கிறீங்க அப்படி அப்படின்ற பட்சத்தில் வந்து இதை வந்து அரைச்சிக்கலாம். ஆளி விதைகளை வந்து அரைத்து நம்ம சேர்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே ஜீரணம் ஆகிடும். அதோட சத்துக்களும் வந்து விரைவாகவே நம்ம உடம்பு வந்து உறிஞ்சிக்கும். ஸோ ஆளி விதைகளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கிறது இன்னும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். அரைத்த இந்த பவுடரை வந்து நீங்கள் காலையில் என்ன எடுக்கிறீங்களோ, பால் குடிச்சிங்கன்னா கூட நீங்கள் அதில் கூட ஒரு ஆளி விதை ஸ்பூன் அண்ட் அந்த பூசணி விதையோட ஒரு துகள்களை ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இல்லை சாலட், ஜூஸ் எதில் வேணும்னாலும் இதில் மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா இந்த விதைகளை வந்து நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. அதாவது நம்ம வந்து ஹீட் பண்ணக்கூடாது, வறுக்கவோ இல்லை வேக வைக்கவோ எதுவுமே பண்ணக்கூடாது. அப்படியே நம்ம வந்து பச்சையாக தான் இதை வந்து எடுத்துக்கணும். ஸோ முதல் பதினைந்து நாள் நம்ம வந்து பூசணி விதையும் ஆளி விதைகளையும் வந்து அமாவாசை நாள்லேருந்து பதினைந்து நாட் நாட்கள் வரைக்கும் அந்த பூசணி விதை ஆளி விதை எடுத்துக்கலாம். அடுத்த பதினைந்து நாட்களுக்கு இதே மெத்தடில் எள்ளு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சூரியகாந்தி விதை. அடுத்த பதினஞ்சு நாளில் நம்ம எள்ளு சாப்பிடும்போது பீரியட்ஸ் ஆகிடாதா, என்ன நீங்கள் இப்படி சொல்கிறீங்களேன்னுலாம் யோசிக்காதீங்க. எள்ளு வந்து பீரியட்ஸ் எல்லாம் வர வைக்காது. எள்ளில் வந்து அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. நம்ம பீரியட்ஸ் சமயத்தில் வந்து எள்ளு சாப்பிட்டா கூட நமக்கு வந்து பிளட் ஃப்ளோ நல்லா இருக்கும். அதாவது அந்த அளவுக்கு விட்டமின்ஸ் வந்து நம்ம உடம்புல சேரும். அதனால தான் வந்து பீரியட்ஸ் டைமில் எள்ளு சாப்பிட சொல்கிறாங்க. பிளட் ஃப்ளோ அதிகமாக இருந்துச்சுன்னா பீரியட்ஸ் டைம் சமயத்தில் நம்ம uterus இல் இருக்க தேவையில்லாத டாக்ஸின்ஸ்லாம் வெளியே வர்றதுக்கு இதுவே வந்து ஹெல்ப் பண்ணும். அதுக்காக தான் வந்து பீரியட்ஸான த்ரீ டேஸ் வந்து எள்ளு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இந்த எள்ளு சூரியகாந்தி விதை எப்படி எடுக்கலாம்னா இதே மெத்தடில் எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் ஜூஸில் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். ஜூஸில் எள்ளில் வந்து சில சமயத்தில் கல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கல்லெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட ஜூஸில் பாலில் கலக்க முடியாது எள்ளுங்கிறத. அதனால் வந்து நீங்கள் ஜூஸில், சாலட்டில், இல்லை இட்லி பொடி யூஸ் பண்ணிங்கன்னா அதில் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து நீங்கள் எள்ளையும் சூரியகாந்தி விதையும் ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் போதும். இதை வந்து நீங்கள் வந்து ரெண்டு மாதம் ட்ரை பண்ணும்போதே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ரெகுலர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்களே வந்து ஷாக் ஆகிற அளவுக்கு வந்து இதில் ரிசல்ட்ஸ் கிடைக்கும்.
ஸோ ஓகே, இப்போ வந்து இர்ரெகுலர் இருக்கிற பெண்களுக்கு வந்து நம்ம பார்த்தாச்சு. ரெகுலர் பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து நம்ம என்னென்ன ப பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. உங்களுக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் வரைக்கும் கரெக்டாக வந்து இந்த டைமில் வந்து எனக்கு பீரியட்ஸ் ஆகிடும் அப்படின்னா வந்து உங்களுக்கு ரெகுலர் பீரியட்ஸ்ன்னு தான் அர்த்தம். அதாவது நாற்பது நாளில் வந்தாலும் சரி, நாற்பத்தி ஐந்து நாளில் வந்தாலும் சரி, நாற்பத்தி இரண்டு நாட்களில் வந்தாலும் சரி, முப்பத்தி ஐந்து நாட்களில் வந்தாலும் சரி, இது வந்து மாதம் மாதம் கரெக்டாக இருக்கணும். எனக்கு கரெக்டாக முப்பத்தஞ்சு நாளில் வந்துடும், எனக்கு கரெக்டாக நாற்பத்தி ரெண்டு நாளில் வந்துடும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது ரெகுலர் பீரியட்ஸ் தான். இர்ரெகுலர் பீரியட்ஸ்க்கோ ரெகுலர் பீரியட்ஸ்க்கோ ஃபஸ்ட்டு வித்தியாசம் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பீரியட் சைக்கிள் இருந்ததுன்னா இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பீரியட்ஸ் ஆனால் ஃபஸ்ட்டு டேலேருந்து நம்ம என்ன யூஸ் பண்ண போகிறோன்னா அதே மாதிரி ஆளி விதைகளையும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூசணி விதைகளையும் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். எந்த பூசணி விதைகளாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆளி விதைகளை எடுத்துக்கும் போது அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா சீக்கிரமாக ஜீரணம் ஆகிறதுக்கும் உடல் ஆற்றல் வந்து சீக்கிரமாகவே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கும் உதவியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் சிம்டம்ஸ் தெரியுது, எனக்கு வந்து ஓவுலேட் ஆகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா அந்த நேரத்துலேருந்து நீங்கள் வந்து சூரியகாந்தி விதையும் எள்ளும் எடுத்துக்கலாம். எள்ளு வந்து நம்ம வந்து அதிக அளவில் எடுக்க போகிறதில்ல, ஒரே ஒரு ஸ்பூன் தான் எடுக்க போகிறோம், டெய்லி எடுக்க போகிறோம். இப்போ வந்து நான் இதனாலலாம் வந்து கரு கலைப்பு ஏற்படுமோ, கரு பதிஞ்சிட்டா கூட கரு பீரியட்ஸாக வெளியே வந்துருமோ அப்படிங்கிற பயத்தெல்லாம் தயவு செஞ்சு விட்டுருங்க. சூரியகாந்தி விதை எள்ளு நீங்கள் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். உங்களுக்கு அப்படி பயமாக இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் எடுக்காமல் அரை ஸ்பூன் எல்லாச்சும் எடுங்க. ஆனால் எள்ளு கம்பல்சரி எடுத்தே ஆகணும். இதுதான் வந்து நம்மளோட எண்டோமெட்ரியம் திக்னஸை அதிகரித்து கொடுக்கும். எண்டோமெட்ரியம் திக்னஸ் இருந்தால் தான் கரு வந்து நல்லா பதியும். இல்லைன்னா வந்து பாதியில் வந்து அபார்ட் ஆகிறதுக்கும் சில சமயம் வந்து கரு தாங்க முடியாமல் uterus வந்து வெளியே விட்டுரும் பீரியட்ஸாக. இந்த சா இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் எள்ளு எடுக்கிறது ரொம்பவே முக்கியமானது. So regular periods, irregular periods இருக்க பெண்கள் என்ன மாதிரியான Seedcycling எடுக்கணுங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த Seedcycling எப்படி pregnancy க்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு நம்ம பார்க்கலாம். இந்த ஆளி விதையும் பூசணி விதையும் நம்ம ஃபஸ்ட்டு சாப்பிட்றோம் பார்த்தீங்களா, இதில் வந்து நேரடியான ஈஸ்ட்ரஜன் இல்லை, ஆனால் தாவர ஈஸ்ட்ரஜன் சொல்லக்கூடிய ஃபைட்டோ ஈஸ்ட்ரஜன் இதில் வந்து நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு வந்து அதுக்கு தேவையான ஈஸ்ட்ரஜன் லெவலை அதிகரிக்கிறதுக்கு இது வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். அதனால தான் ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் இந்த பூசணி விதையும் ஆளி விதையும் வந்து அதிகமாக எடுக்க சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் சில பெண்களுக்கு வந்து அந்த நம்ம வந்து கணவரோடு இருக்கும்போது வந்து வெர்ஜினல் வந்து ட்ரையாகவே இருக்கும், அந்த உணர்வே வந்து இருக்காது. இந்த மாதிரியான பெண்களும் இந்த எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன் அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் இந்த பொருட்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட வெர்ஜினல் ட்ரைனஸ் வந்து சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நமக்கு வந்து யோனி பகுதியில் சுரக்கக்கூடிய அந்த ஒரு தண்ணியான திரவம் வந்து பார்த்திங்கன்னா ஆணினுடைய உயிரணுவை வந்து நீர்த்து போக வச்சு அதில் இருக்க உயிரணுக்கள் பிரிஞ்சு ஈஸியாக ஸ்விம் பண்ணி நம்மளோட கர்ப்பப்பைக்குள்ளே போகிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். ஆனால் நிறைய பெண்களுக்கு நம்ம இனச்சேர்க்கை இருக்கும்போது வெர்ஜினல் வந்து ட்ரையாகவே இருக்கிறதுனால கூட குழந்தை தரிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த ப்ராப்ளத்தை இந்த ஈஸ்ட்ரஜன் லெவல் தான் சரி செய்ய முடியும், அதாவது எஃப்எஸ்ஹெச் ஹார்மோன். அதுக்காக தான் வந்து ஃபஸ்ட்டு பதினஞ்சு நாள் இந்த பூசணி விதையும் ஆளி விதையும் எடுக்க சொல்கிறாங்க. அதில் அது மட்டும் இல்லாத இதில் இருக்க அமினோ ஆசிட்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜிங்க், இந்த மாதிரியான சத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா pregnancy க்கு வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும்.
அடுத்து பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய அந்த பூசணி விதையும் எள்ளும் வந்து எந்த அளவுக்கு முக்கியமானது நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். நம்ம தோழிகள் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளட் ஃப்ளோ வந்து ரொம்பவே குறைவாக இருக்கும். அதாவது அவங்க உடம்புல வந்து ரத்தமே இருக்காது. இந்த மாதிரி பெண்களுக்கு குழந்தை நிற்கிறது கொஞ்சம் கஷ்டம். காரணம் என்னென்னா எண்டோமெட்ரியம் திக்னஸ் இருக்காது. எண்டோமெட்ரியம் திக்னஸ் இல்லாததுனால கரு வந்து உருவானாலும் கரு பதித்தல் நடக்க முடியாமல் பீரியட்ஸை வெளியே வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது போல் ப்ராப்ளம் இருக்கக்கூடிய பெண்கள் தங்களோட ஹீமோகுளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் எண்டோமெட்ரியம் திக்னஸ் அதிகரிக்கிறதுக்கும் எள்ளு பூசணி விதை அடுத்த பதினைந்து நாட்கள் எடுக்கும்போது ரொம்பவே உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் எள்ளில் இருக்கக்கூடிய amino acids, potassium, zinc, copper எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சத்துக்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா karbam தரிக்கிறதுக்கு மட்டும் இல்லாமல் சில பேருக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் ப்ரெக்னென்சினால் டென்ஷன், ப்ரெஷர் வந்து அதிகமாக ஏறும், ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்பாங்க. இந்த மாதிரி பெண்கள் எள் அதிகமாக எடுத்துக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பிரெயினை ரிலாக்ஸ் பண்ணி நம்மளை ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பார்த்துக்கும். அது மட்டும் இல்லாமல் சில பேர் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவீங்க. அந்த மாதிரி பெண்களுக்கும் வந்து இது வந்து அருமருந்தாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து எள்ளு சாப்பிட்றதுனால சூடாகிடும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. எள்ளு எந்த விதத்துலையும் சூடாகாது. எள்ளு வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து கர்ப்பப்பைக்கு நல்லது. அது வந்து நல்ல ரத்த ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்து விரைவிலேயே வந்து நமக்கு வந்து karbam தரிக்கிறதுக்கு உதவி செய்யும். அதனால் வந்து எக்காரணத்தை கொண்டும் எள்ளை வந்து தவிர்த்துறாதீங்க. இதில் முக்கியமான இன்னொரு விஷயம் இருக்குது. நீங்கள் வந்து இந்த Seedcycling எடுக்கும்போது விட்டு விட்டு சாப்பிடக்கூடாது. அதாவது ரெண்டு நாள் சாப்பிடல, மூணு நாள் சாப்பிடல, அப்புறமா சாப்பிடலாமான்லாம் கேட்காதீங்க. இது வந்து வெறும் Seedcycling தான். நீங்கள் நம்ம வந்து சீட்ஸை வந்து சாப்பிட போகிறோம், அவ்வளோதான். நம்ம உணவில் நீங்கள் எப்போ வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். எம்டி ஸ்டொமக்கில் சாப்பிட்டிங்கன்னா நல்லது. அப்படி சாப்பிட முடியாதவங்க உங்களோட லஞ்ச், டின்னர் எப்போ வேணாலும் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆக மொத்தத்தில் கண்டினியூஸாக இந்த விதைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது நல்ல பலன்களை கொடுக்கும். இது கூடவே வந்து உங்களோட கணவருக்கும் பூசணி விதைகளை அதிக அளவு கொடுத்தீங்கன்னா அவங்களோட உயிரணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும், motility அதிகரிக்கும். விந்து நீர்த்து போதல், அதுக்கப்புறம் உயிரணுவில் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பூசணி விதைகளை ஆண்கள் வந்து எடுத்துக்கும் போது இன்னும் கொஞ்சம் நல்ல பலன்களை கொடுக்கும். சீக்கிரமாகவே pregnancy கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது கூடவே நான் எல்லா வீடியோலையும் சொல்கிறேன், ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருங்க. கூடவே வந்து செவ்வாழை பழங்கள், நாட்டு பசும்பால் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து நல்லா பலன் கொடுக்கும். நீங்கள் வந்து டூ மந்த்ஸ்லேயே வந்து pregnancy கன்ஃபார்ம் பண்ணுவீங்க. ஸோ ஒவ்வொரு மாதமும் ரொம்ப டென்ஷன் ஆகாமல், ஸ்ட்ரெஸ் ஆகாமல் நான் சொன்ன இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கூடிய சீக்கிரமே நீங்களும் தாயாக தான் போகிறீங்க. நான் வந்து என்னோட கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். அடுத்த வீடியோவில் இதை விட ரொம்பவே முக்கியமான இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.